உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், rohini நட்சத்திரம் மற்றும் மிருகசீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி பலனாக வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏற்பட போகிறது. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் வரார். இது ஒரு உபஜயஸ்தானத்தில் ஒரு முக்கியமான ஒரு இடம்னு சொல்லுவோம். இந்த உபஜயஸ்தானத்தில் பதினோராம் இடம் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். யாரெல்லாம் ரிஷப ராசியாக இருக்கீங்களோ அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா, நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம். ஏன்னா நேரம் சரியில்லாத நேரத்தில் போய் நீங்கள் ஜாதகம் பார்க்குறத விட நல்லா இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வரும். உங்கள் வாழ்க்கையை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு எப்பவுமே உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க ஜோசியத்தை பாருங்கள். இல்லை என்கிட்ட பார்க்கணும், கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சியாரார். நான் முதல்ல சொன்ன மாதிரி பத்து வருஷ காலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலை, எனக்கு கடன் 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 பிரச்சனை தான் சார் அதிகமாக இருந்துன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகுது. வேலையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம், வேலையில் பதவி, வேலையில் சம்பள உயர்வு கிடைத்தே தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே இருக்குது. நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நிறைய சாதிக்க போகிறீங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. நீங்கள் எந்த ஊருக்கு வேலை ட்ரை பண்ணாலும் கிடைக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் குழந்தை, மனைவி, மக்களை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நீங்கள் அவங்க இருக்கிற இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைச்சே தீரப்போகுது. நிறைய பேர் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்விகளை கடந்த ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷமாக அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதனால் மிகப்பெரிய ஒரு கஷ்டம், அதனால் மிகப்பெரிய அவமானங்கள் கூட சில பேருக்கு நடந்திருக்கு.
ஏன்னா வேலையெல்லாம் விட்டு அதெல்லாம் முயற்சி பண்ணும்போது வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இருக்கிற வேலையை பார்க்காம கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோத்துட்டு தான் இருக்கீங்க, அதுக்கு வேலை பார்த்தா கூட நம்மளுக்கு இவ்வளோ கடன் வந்திருக்காங்களாம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்பா அம்மாவே சொல்லியிருப்பாங்க, வேலையை பார்த்தாவது உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருப்பேன், நீ அதையும் பண்ணாமல் இது மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. சில பேர் நிறைய பணம்லாம் கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்திக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச்சுக்கு அப்புறம் இருக்குது. ரிஷபராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்க போகுது. அதனால் முயற்சிகளை மட்டும் வீண் பண்ணாமல் முயற்சிகள் செய்யாமல் இருந்துடாதீங்க. நிறைய முயற்சிகள் செய்யுங்க, வெற்றி உறுதியாக இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வாழ்க்கையே பிச்சு போட்டுருச்சு சார், வாழ்க்கையில் நான் நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டேன் சார், நிறைய கடனால் ஒரு ஃபோன் எடுக்க முடியல, ஒரு நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியல, வீட்டில் யாராவது பெல் அடித்தாவே நம்மளை யாராவது கேட்க வந்துடுவாங்களோன்னு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் நிவர்த்தி இருக்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுடைய கடன் பிரச்சனை அடுத்த ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக குறைஞ்சிரும், அதில் டவுட்டே வேண்டாம். நிறைய சாதனைகளை சா சாதிக்க போகிறீங்க, நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அது முக்கியமாக ரிஷப ராசிக்காரங்க நிறைய பேர் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு, நிறைய பேர் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி, நிறைய ரிஷபராசி என்பதால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறையெல்லாம் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அதனால் மிகப்பெரிய கடன் வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. வெற்றிகள் பலவிதமான விஷயங்கள், நிறைய வாய்ப்புகள் வரும். மிஸ் பண்ணாமல் வாழ்க்கையை வாழ்ந்துக்குங்க, முக்கியம். அதே போல் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்ந்துடும். பணம் வர வேண்டி இருக்குது, கண்டிப்பாக பணம் நிறைய வரும். ஆனால் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இந்த ரிஷபராசி என்பது தோல்விக்கு காரணம் என்னென்னா, வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதில்ல, அதான் பிரச்சனையே. அந்த வாய்ப்பை பயன்படுத்தாதனால என்ன ஆகிடும், அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அது ஒரு தோல்வி மாதிரி தெரியும் உங்களுக்கு. நீங்களே யோசிச்சிருப்பீங்க. இப்போ யாரெல்லாம் ரிஷபராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்களே யோசிச்சு பாருங்க. சில நேரங்களில் வாய்ப்பு வரும்போது என்ன பண்ணியிருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த வாய்ப்பு எப்படி வந்திருக்குன்னா, வேலை பார்க்குறவங்களுக்கு ஃபாரின் வாய்ப்பு வந்திருக்கும், வேணாம் வேணான்னு இருப்பீங்க. இல்லை வேற ஏதாவது ஒரு ஊரில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும், வேண்டாம்னு விட்டுருப்பீங்க, அதனால் உங்களுக்கு வேலை போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்தினா சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிக ஆசைப்பட்டு ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ப்ராஃபிட்டு நிறைய வரும்னு நினச்சி சில இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, கடைசியில் வராமல் போயிருக்கும். அதனால் மிகப்பெரிய கடன், அதனால் வாழ்க்கையில் எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் நிறைய ரிஷபராசி அன்பு அன்பு அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்திக்கு வரக்கூடிய நேரம். ப்ராப்பராக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக செய்யுங்க, எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதுலேருந்து எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாதவர்கள் ரொம்ப முக்கியமாக நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகலை.
நம்ம ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லணும்னா, ரிஷபராசியாக இருக்கீங்க அப்படின்னா அம்மா அப்பா எதிர்பார்த்து திருமணம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதனால் பாதிப்புகள் வரும். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். ஏன்னா உங்கள் அம்மா அப்பா உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பாசமாக இருந்தால் என்ன ஆகும்? என் பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்க்குறேன், என் பொண்ணுக்கு நல்ல பையனாக பார்க்குறேன், நல்லா படித்த பையனாக பார்க்குறேன், நல்ல வசதியான பையனாக பார்க்குறேன்னு சொல்லி மேரேஜ் லேட் ஆகிட்டே வந்திருக்கும். அதனால் நீங்கள் சில டிசிஷன்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா சிறப்பான மேரேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் மேரேஜில் பிரச்சனைக்கும் அவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க. எந்த அம்மா அப்பாவாவது பிரச்சனை பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய அதிக கவனம் உங்கள் மேலே விடுறதுனால சில தவறுகள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நடக்கும். அதனால் அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் பிரிந்து வாழ்ந்த வாழக்கூடியவர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் சேர்ந்து வாழறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வரும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் திருமணமாகி டைவர்ஸ்லாம் ஆகி நிறைய பேருக்கு ரெண்டாம் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க. நான் ஒரு டைவர்ஸி பொண்ணே பார்க்குறேன் சார், டைவர்ஸி ஆனே பார்க்குறேன் சார், ஆனால் வரன் வரல என் பொண்ணுக்கு, என் பையனுக்கு வரன் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல வந்தனால கண்டிப்பாக மறு திருமண யோகமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளும் கண்டிப்பாக செய்யலாம். நிறைய பேருக்கு சொத்து வாங்கக்கூடிய நேரம், சொத்து சேரக்கூடிய நேரம். எங்கே சார் நானே சொத்து விற்கிறதுல இருக்கேன், அந்த விற்க கூட முடியாமல் இருந்திருப்பீங்க. அது விற்க விற்றா உங்கள் பிரச்சனை தீர்ந்து போயிருக்கும். ஆனால் அது விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. அந்த சொத்து விற்றுட்டு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அடுத்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள நீங்கள் எப்படி சொத்தை விற்றீங்களோ அதே மாதிரி அந்த சொத்து வாங்கிறதுக்கான சூழ்நிலைகளும் வரும். அதற்கான முயற்சிகளையும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, செய்கிறது எல்லாமே செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அந்த திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னோம்னா உடனே லாட்ரி விழுமா? கண்டிப்பாக விழும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. இந்த ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்டில் இருக்கீங்களா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா சில ஜாதக அமைப்பு ஷேர் மார்க்கெட்டே பண்ணக்கூடாத ஜாதக அமைப்பு இருக்குது. சில ஜாதக அமைப்பு நீங்கள் உங்களுக்கு இந்த லாட்ரி டிக்கெட்லாம் விழாத ஜாதக அமைப்புலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்து நீங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணுறது சிறப்பு. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டானா உண்டு. அந்த அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, புதுசாக திடீர்னு நீங்கள் அந்த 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 ஆர்டரை எதிர்பார்க்க மாட்டீங்க, ஆனால் அந்த ஆர்டர் கிடச்சிருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல சும்மா போய் பேசிட்டு வந்திருப்பீங்க, அங்கே உங்களை கூப்பிட்டு நல்ல ப்ரைஸுக்கு ஆர்டர் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்த்துட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒரு இடத்துல உங்களுக்கு வேறு இடத்துல வேலை வாய்ப்பு தேடி வரும். சில பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அங்கே நல்ல சம்பாத்தியம், நல்ல உத்தியோகம், நல்ல நல்ல பதவிகளை போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இதுதான் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்டு நான் அதை பண்ணிடலாமா இதை பண்ணலான்னா அதுக்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுறது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணமாய் குழந்தை பேரே இல்லை, நிறைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைராய்டு ப்ராப்ளத்தினால குழந்தை பேர் லேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அவங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ஒன்றும் நடக்கலை.
அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் குழந்தை பேர் இல்லை. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா யாரெல்லாம் karthigai நட்சத்திரம் rohini நட்சத்திரம் இருக்காங்களோ அவங்களாம் உயிரணு குறைபாடுகள் இருக்கும். அதனால் சில பேருக்கு குழந்தை வாய்ப்புகள் இல்லாமல் தள்ளி போயிட்டுருக்கு. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உறுதியாக நடக்கும். கடந்த காலகட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து நடக்கலை சார், பணம் செலவு பண்ண தான் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு ட்ரை பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைச்சே தீரும். ஏன்னா காரணம், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேரை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய இடம். அது நீங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயத்தில் பெரிய லாபம் வரப்போகுது. இம்போர்ட் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய லாபம் வரப்போகுது. டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டு நிறைய ரிஷபராசி என்பது டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருப்பீங்க. அது ஓவர்சீஸ் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள், லாஜிஸ்டிக் ஃபீல்டில் இருக்கும் நிறைய வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. மொத்தத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள், அது எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலை மாற்றம் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கண்டிப்பாக இருக்குது. முயற்சிகளை அதிகப்படுத்திங்க. எந்த வகையில் போகலாம், எதை செஞ்சால் நல்லது, வேலை இங்கே வேலை பார்க்கலாமா, ஃபாரின் போகலாமா, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா எந்த ப்ராடக்டை பண்ணலாம், எதை செஞ்சால் உங்களுக்கு லாபம் வருன்றதை உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு நீங்கள் தீர்மானம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த ரிஷபராசி என்பதுக்கு கண்டிப்பாக உண்டு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப், கையில் எழுதுன மாதிரி நோட் இருக்கும், அந்த நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வரும். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து வகுப்புகள் நடக்க போகுது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். எல்லாரும் நேரடி வகுப்பு படிக்க முடியலன்றக்காக இந்த வாட்டி ஆன்லைன் வகுப்பு நடத்துகிறோம். அதனால் வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.